வெயிட் அதிகமாக இருக்கிற ஒரு இண்டிவிஜுவல் அவர் சர்ஜரி அப்போ வந்து ஏன் உயிரிழந்திருக்காருன்றது உங்களோட கேள்வியாக இருக்குது. ஓகே, ஸோ வெயிட்டு குறைக்கும் போது அப்படின்னு சில பேர் நிறைய பேர் தோல்வி அடையும் போது வந்து கொஞ்சம் உடல் வந்து கொஞ்சம் குறைச்சே ஆகணும் அப்படின்னு மன அழுத்தத்துக்கு போகும்போது இந்த மாதிரி சர்ஜரி ஆப்ஷன்ஸ்க்கு போகிறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் பேர் தான் பேரியாட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் தான் different types of bariatric surgery பண்ணுவாங்க. இதில் என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் நடந்து உயிரிழக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஜென்ரலாக வந்து இந்த சர்ஜரினால இருதயத்தோட ரைட் சைட் பகுதிக்கு போகும். அங்கேருந்து எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா right side up right side டவுனுக்கு போயிட்டு பல்மனரி ஆர்டரின்ற பகுதிக்கு போய் நுரையீரலில் போய் அடைச்சிக்கும். அப்படி அடைச்சிக்கும் போது திடீர்னு உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த சர்ஜரி நடக்கிற அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்ற மாதிரி டோட்டலாக அவங்கள வந்து அன்கான்ஷியஸ் ஆக்கிடுவாங்க. திருப்பி அவங்கள கான்சியஸ்னஸ்க்கு கொண்டு வருவாங்க. இதுதான் அனஸ்தீஷியாவோட வேலை. இப்படி அன்கான்சியஸ்னஸ் கொண்டு போய் கான்சியஸ் வரும்போது ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் மருந்துங்களை யூஸ் பண்றாங்க. கேப்டன் விஜயகாந்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட வந்து அந்த மெயினான ஒரு சர்ஜரிக்கு கிட்னியை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு சிங்கப்பூருக்கு போகும்போது அந்த அனஸ்தீஷியா எஃபெக்ட்ஸ்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த பிரெயின் முன்னாடி இருந்த அந்த பொலிவு இல்லாமல் பிரெயினோட ஆக்டிவிட்டிலாம் கொஞ்சம் கம்மியாகி பேச முடியல அவரால், இந்த பிரச்சனைகள்லாம் வந்து செயல்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகி இதெல்லாமே அனஸ்தீஷியா ரிவர்சலில் வர பிரச்சனை.
கை கால்களை செயலிழந்த மாதிரி. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அண்மையில் ஒரு இளைஞன் உயிரிழந்திருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அவர் அதிக உடல் எடையை கொண்டவர், 150 எடையை வந்து இருக்கிறாரு. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்திருக்காரு. அந்த முயற்சிகள்லாம் தோல்வி அடைந்ததுக்காக மருத்துவர்கிட்ட போயிருக்கிறாரு. அறுவை சிகிச்சை மூலமாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அறுவை சிகிச்சை மூலமாக அவர் உயிரிழந்திருக்கிறாரு. இதற்கான காரணம் என்னவா சார் இருக்கும்?
பல காரணங்கள் வந்து சொல்லலாம். ஓகேங்களா. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிற ஒரு இண்டிவிஜுவல் அவர் சர்ஜரி அப்போ வந்து ஏன் உயிரிழந்திருக்காருன்றது உங்களோட கேள்வியாக இருக்குது. ஓகே, ஸோ வெயிட்டு குறைக்கும் போது அப்படின்னு சில பேர் நிறைய பேர் தோல்வி அடையும் போது வந்து கொஞ்சம் உடல் வந்து கொஞ்சம் குறைச்சே ஆகணும் அப்படின்னு மன அழுத்தத்துக்கு போகும்போது இந்த மாதிரி சர்ஜரி ஆப்ஷன்ஸ்க்கு போகிறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் பேர் தான் பேரியாட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே
பேரியாட்ரிக்ஸ்ன்றது என்னன்னா இந்த குண்டா இருக்கிறவங்க வந்து ஒல்லியாக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். சிம்பிளாக சொல்லணும்னா மக்கள் புரிய மாதிரி சொல்லணும். ஸோ இந்த பேரியாட்ரிக் சர்ஜரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரைங்க மூலியமாக குறைக்க முடியுதான்னு ஒரு சில கேஸ் பார்ப்பாங்க. அப்படி இல்லை கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னும் போது வந்து பேரியாட்ரிக் சர்ஜரிஸ்க்கு போவாங்க. சர்ஜரிக்கு போகும்போது என்னென்ன மாதிரிலாம் சர்ஜரி ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று லைப்போசக்ஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா வந்து அந்த கொழுப்புகளை வந்து அப்படியே உறிஞ்சி எடுக்கிறது. இந்த வயிற்று சுற்றி இருக்கிற கொழுப்பு, நெஞ்சு சுற்றி, ஸோ அந்த மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி கொழுப்புகளை உறிஞ்சது லைப்போனா வந்து ஃபேட்னு அர்த்தம், சக்ஷன்னா உறிஞ்சி எடுக்கிறது நடக்கும்.
ஓகே ஓகே
இது ஒன்று இருக்குது. இது வந்து டெம்பரவரியாக வந்து நிறைய ஆக்டர்லாம் பார்த்துருக்கீங்க, சிக்ஸ் பேக்ஸோட திடீர்னு குண்டா இருந்து சிக்ஸ் பேக்ஸோட வருவார்.
ம்
இதெல்லாம் லைப்போசக்ஷன்ஸ் முறையில் வந்து நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது. ஓகேங்களா, இது ஒரு டைப். இன்னொரு டைப் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உள்ள இருக்கிற வந்து குடல் சாப்பிட்றது வந்து நம்ம சாப்பிட்றது வந்து நிறைய வயிறு பெருசாக இருக்கிறதுனால அந்த ஸ்டமக்குன்னு சொல்லக்கூடிய ஆர்கன் பெருசாக இருக்கிறதுனால எவ்வளோ கூட வேணாலும் அவங்க சாப்பிட முடியுது. ஸோ அந்த வயிற்றோட சைஸை சுருக்கணும் அப்படின்னா அவங்களால நிறைய சாப்பிட முடியாது. ஸோ சார் லாங் டேர்மாக பார்த்தீங்கன்னா அவங்க கம்மியாக கம்மியாக சாப்பிட்றதுனால ஆட்டோமேட்டிக்காக வெயிட் குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே.
இது பேர் தான் கேஸ்ட்ரிக் பேண்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அந்த வயிறை வந்துட்டு லாக் பண்ணுற மாதிரி ரப்பர் மேன் மாதிரி போட்டு அந்த வயிற்றோட சைஸையே குறைச்சிடுறது. அப்போ வயிறு சைஸே குறைச்சிடுச்சுன்னா பசி எடுக்கிறது குறைஞ்சிரும். ஸோ அதே மாதிரி சாப்பிட்டாலும் கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லான ஒரு ஃபீலிங் வந்துடும். எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் சராசரியாக ஒரு 5 இட்லி 6 இட்லி சாப்பிட்றாருன்னா அவர் ஒரு இட்லிக்கே எப்பா அப்படின்ற மாதிரி நிறுத்திடுவார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக கலோரி கம்மியாக எடுக்கிறதுனால கொஞ்ச நாள் அப்படியே weight loss ஆகிடும். இது ஒரு டைப் ஆஃப் சர்ஜரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைபாஸ், ரூ அண்ட் ஒய் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ குடலோட ஒரு முக்கியமான அப்சார்ப்ஷன் பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க. கட் பண்ணிட்டு அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டையும் எண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ சாப்பிட்றது எந்த மெயினான கொழுப்புகள், இந்த மெயினான அந்த இதெல்லாம் வந்து அப்சார்ப் ஆகிற இடத்துமே கிராஸ் பண்ணி பைபாஸ் ரூட்ல போயிட்டு அது டாய்லெட் போகிற இடத்துக்கு போயிடும். ஸோ ஆஸ் ரிசல்ட் வந்துட்டு முக்கியமான நியூட்ரிஷன், முக்கியமான ஃபேட்டெல்லாம் அப்சார்ப் ஆகாததுனால வெயிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இதெல்லாம் தான் different types of bariatric surgery பண்ணுவாங்க. இதில் என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் நடந்து உயிரிழக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஜென்ரலாக வந்து இந்த சர்ஜரினால உடனே உயிரிழப்புன்றது வரவே வராது. ஏன்னா வந்துட்டு வேற மாதிரி காம்ப்ளிகேஷன் வரலாம்.
ஓகே.
இப்போ சர்ஜரி பண்ணுறதுனால வந்துட்டு அந்த சைட்டில் வந்து அப்சார்ப்ஷன் கம்மியாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் பேஷண்ட் வந்துட்டு டெஃபிஷியன்சி, அதாவது இரும்பு சத்து குறைவான பேஷண்ட்டாக மாறிடுவாங்க, புரோட்டீன் சத்து குறைவான பேஷண்ட்டாக மாறிடுவாங்க, இல்லை ஆள் ரொம்ப வீக் ஆயிடுறாங்க, இன்ஃபெக்ஷன் ஆகுது. இந்த மாதிரி தான் லாங் டேர்மில் வரும். உடனே உயிரிழக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. ஆனால் அப்படி வைக்கணும்னா என்னென்ன காரணங்கள் வைக்கலாம்னு எடுத்துக்கிட்டா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபேட் எம்பாலிசம். ஃபேட் எம்பாலிசம்ன்றது என்னன்னா, இந்த லைப்போசக்ஷன் பண்றாங்களே, பண்ணும்போது ஒரு சில கொழுப்புகள் வந்துட்டு ரத்த குழாயில பூந்துருத்துனா, அப்ப அந்த கொழுப்புகள் ரத்த குழாயில பூந்து சர்ருன்னு எங்க போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருதயத்தோட ரைட் சைட் பகுதிக்கு போகும்.
ஓகே.
அங்கிருந்து எங்க போகும்னு பார்த்தீங்கன்னா right side up right side டவுனுக்கு போயிட்டு பல்மனரி ஆர்டரின்ற பகுதிக்கு போய் நுரையீரல்ல போய் அடைச்சிக்கும். அப்படி அடைச்சிக்கும் போது திடீர்னு உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பேர் தான் ஃபேட் எம்பாலிசம். ஃபேட் எம்பாலிசம் அதாவது கொழுப்பு போயிட்டு லங்ஸ்ல அடைச்சிக்கிறது. இது லைப்போசக்ஷன்ல வந்து நடக்கக்கூடிய ஒன் ஆஃப் காம்ப்ளிகேஷன். இதனால உயிரிழந்துக்கிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி சான்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா அனஸ்தீஷியா காம்ப்ளிகேஷன்ஸ். ஓகேங்களா?
ஓ!
அதாவது இவ்வளோ சர்ஜரி பண்ணுறாங்க அப்படின்னும் போது பேஷண்ட்டை வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க, உயிரோட உங்கள் வயிற்று அறுத்து எல்லாம் தச்சா அவங்க நீங்கள் நார்மலாக இருப்பீங்களா, எப்படி கதறுவீங்க?
ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி. ம்ஹ்ம்.
ஓகேங்களா? ஸோ பேஷண்ட்டை டோட்டலாக மயக்க நிலைக்கு கொண்டு போகிறாங்க. அது பேர் தான் அனஸ்தீஷியா.
ஓகே.
ஓகே, அனஸ்தீஷியான்றது மயக்க டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ பேஷண்ட் அனஸ்தீஷியா கொண்டு போகும்போது நார்மல் பேஷண்ட் ஓகே, ஆனால் இவ்வளவு குண்டா இருக்கிற பேஷண்ட் 150 கிலோ இருக்காருன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அனஸ்தீஷியா டோஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது இருக்கும். ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆளோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக துடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இது இருக்குது. ஸோ அனஸ்தீஷியா டோஸ் கொஞ்சம் ஏற குறவை மேலே கீழே ஏதாவது ஆகும்போது ரொம்ப டேஞ்சர். அனஸ்தீஷியான்றது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு பேஷண்ட் வந்து சொர்க்கத்தில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு திருப்பி அவனை உலகத்துக்கு கொண்டு வர்றது தான் அனஸ்தீஷியாவோட வேலையே.
ஓ!
ஓகேங்களா? ஸோ அந்த சர்ஜரி நடக்கிற அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்ற மாதிரி டோட்டலாக அவங்கள வந்து அன்கான்ஷியஸ் ஆக்கிடுவாங்க.
திருப்பி அவங்கள கான்சியஸ்னஸ்க்கு கொண்டு வருவாங்க. இதுதான் அனஸ்தீஷியாவோட வேலை. இப்படி அன்கான்சியஸ்னஸ் கொண்டு போய் கான்சியஸ் வரும்போது ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் மருந்துங்களை யூஸ் பண்றாங்க. இந்த மருந்துகளோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடும். ஓகேங்களா? அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் கேப்டன் விஜயகாந்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட வந்து அந்த மெயினான ஒரு சர்ஜரிக்கு கிட்னியை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு சிங்கப்பூருக்கு போகும்போது அந்த அனஸ்தீஷியா எஃபெக்ட்ஸ்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த பிரெயின் முன்னாடி இருந்த அந்த பொலிவு இல்லாமல் பிரெயினோட ஆக்டிவிட்டிலாம் கொஞ்சம் கம்மியாகி பேச முடியல அவரால், இந்த பிரச்சனைகள்லாம் வந்து செயல்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகி இதெல்லாமே அனஸ்தீஷியா ரிவர்சல்ல வர பிரச்சனை.
கை கால்களை செயலிழந்த மாதிரி.
இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனஸ்தீஷியானால உயிரிழந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. இது ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்கலாம்.
ஓகே.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி, மெயின் சர்ஜரி பண்ணும்போது இந்த வயிற்றுலலாம் வந்து கட் பண்ணி தச்சு கிச்சு வைக்கும் போது முக்கியமான பல ரத்த குழாய்கள் போகுது. அதில் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரியோ அடிபட்டுறதோ இல்லைன்னா வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணும்போது கட் ஆயிடுச்சுன்னா shock and haemorrhage, haemorrhage and shock. ஹெமரேஜ்னா என்னன்னா ரத்தங்கள் வந்து வெளியே அதிகமாக வந்து வெளியேறி ஷாக்குக்கு போயிடும். ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து பிளட் நிறைய போயிடுச்சுன்னா பிபி குறைஞ்சிரும், அதுதான் ஷாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ளீடிங் அதிகமாகி ஷாக் போயும் இறந்துருக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 3 காரணங்கள் தான் நம்ம வந்து இமீடியட்டாக இந்த சர்ஜரிக்கு அப்புறம் உயிரிழக்கிறதுக்கான காரணம் இந்த பர்சனுக்கு என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த 3 காரணங்கள் ஏதாவது ஒரு காரணமாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபேட் எம்பாலிசம், கொழுப்பு அடைக்கிறது, அனஸ்திஷியா ரிலேட்டடான காம்ப்ளிகேஷன்ஸ், மூணாவது வந்து அந்த ரத்தங்கள் வந்து அதிகமாக வெளியேறி ஷாக் போய் பிபி குறைஞ்சி இறந்துருக்கலாம்.
ம்.
இந்த 3 பாசிபிலிட்டிஸ் பார்க்கலாம்.
இப்போ ஆனால் ஒரு 150 கிலோவோட நம்ம ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அது மருத்துவ ரீதியாக ஆப்ரேஷன்லாம் பண்ணி உடம்பை கம்மி பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குல்ல சார்?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஆனால் இது வந்து ஒரு செயற்கை ரீதியாக பண்ணுற மாதிரி இல்லையா சார்?
150
மருந்துகள்லாம் கொடுத்து இப்போ உடல் எடை நம்ம உடற்பயிற்சிகள் மேற்கொண்டு குறைக்குவதற்கான பல இது இருக்குது.
கண்டிப்பா
ஆனால் இது முடியலன்றதுக்காக தான் இப்படி வராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அதில் மாற்று கருத்து இல்லை, பண்ணுவாங்க கண்டிப்பா.
அதை நல்ல விதமாகவும் பண்ணலாம்.
அதுதான் பேரியாட்ரிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட வேலையே அதுதான். 250 கிலோலாம் கம்மி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 250 கிலோ, 300 கிலோ, ஓகேங்களா, இந்த மாதிரி வெயிட்டாக இருக்கிறவங்கள கூட ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க.
ஓ,
ஃபாரின்லலாம் இருக்கிற வெயிட்டான ஆளுங்கெல்லாம் பாருங்க ரொம்ப ஹையாக இருப்பாங்க, கிட்டத்தட்ட 800 பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட 300 கிலோலாம் வந்து ஆட்கள் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க எல்லாருக்குமே பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ணுறாங்க. பட் என்னன்னா வந்து சேலஞ்சஸ் அதிகம்.
ஓகே
வெயிட் ஏற ஏற அனஸ்தீஷியா டோசஸ் மாறும், வெயிட் ஏற ஏற ஹார்ட்டோட ப்ரெஷர்ஸ் அதிகமாகும், கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் அடிவாங்கும். ஸோ இது எல்லாமே ப்ராப்ளம் இருக்குல்ல. ஒரு ஆவரேஜாக வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் 70 கிலோ இருக்கணும், ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ட்ரிபிள் மடங்குல இருக்காங்க அப்படின்னும் போது எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே மாறும்ல. அதனால வந்து சேலஞ்சஸ் இருக்கும். ஆனால் வந்து பண்ண முடியாதா அப்படின்னா கிடையாது, கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரியான அசம்பாவித சம்பவங்களும் நடக்கக்கூடும்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு நார்மலாக இருக்கிற உங்களை இண்டிவிஜுவல் உங்க மேலே பண்ணுறதுக்கும் ஒரு 200 கிலோ பண்ணும்போது டாக்டர்ஸ்க்கு ரிஸ்க் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக பேஷண்ட் கிட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி கன்சல்ட்டுன்னு சொல்லி சைன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் சர்ஜரிக்கே எடுப்பாங்க. அதே மாதிரி எடுத்தோடனே பேரியாட்ரிக்ஸ்க்கு வந்துட்டு மக்களுக்கும் சொல்கிறேன், எடுத்தோன்னே போக வேண்டிய அவசியம் கிடையாது. யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டயட்னால குறைக்க முடியலையோ, எக்ஸசைஸ் பண்ணி குறைக்க முடியலையோ, உங்களோட நேச்சுரல் வேஸ்ல குறைக்க முடியலையோ, அவங்க தான் டாக்டர்ஸை போய் கன்சல்ட் பண்ணுறாங்க. அவங்கள வந்து ஸ்டார்டிங் நிறைய விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ குண்டாகிறாங்க, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கம்மியாக தான் சார் சாப்பிட்றேன்.
எடுத்த உடனே ஆப்ரேஷன் பண்ற மாட்டாங்க.
ஸோ சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து என்ன ஏன் இந்த வெயிட் போடுதுன்னு முதல்ல பார்ப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் கம்மியாக தான் சாப்பிட்றேன், ஆனாலும் எனக்கு இவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அப்போ பல டெஸ்ட்டுகள் எடுப்பாங்க. தைராய்ட்னால வந்து வெயிட் போட்டுக்கிட்டே இருக்கும். இல்லைனா லேடிஸாக இருந்ததுன்னா அந்த ஹார்மோனல் ப்ராப்ளமா, அந்த ஓவரியில் கட்டிகளா, நீர் கட்டின்னு சொல்லுவாங்க, பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ், பிசிஓடியா. நிறைய லேடிஸ் பார்த்துருப்பீங்க, மீசை வளரும், தாடி வளரும், வெயிட்டு குண்டாயிட்டே இருப்பாங்க, ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்க, இதெல்லாம் பிசிஓடி.
ஆமா.
அந்த மாதிரி ஏதாவதா? அதே மாதிரி குஷிங் சிண்ட்ரோம்னு ஒரு கண்டிஷன் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவதா? இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஏதாவது ஸ்டீராய்டு மாத்திரை இன்ஜெக்ஷன்ஸ்லாம் அவங்களுக்கே தெரியாமல் டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் காரணங்களை பார்த்துட்டு இந்த காரணங்கள் எல்லாத்தையுமே வந்து எலிமினேட் பண்ணிட்டு, சப்போஸ் தைராய்டு இருந்தால் தைராய்டை ட்ரீட் பண்ணு, சப்போஸ் ஹார்மோனல் ப்ராப்ளம்னா ஹார்மோனல் ப்ராப்ளம் ட்ரீட் பண்ணு, சப்போஸ் பிசிஓடினா அதை ட்ரீட் பண்ணிட்டு அதெல்லாம் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெயிட் வந்து குறையல, அதே மாதிரி இவங்களாலேயும் வந்துட்டு இவ்வளோ வெயிட்டாக இருந்து இந்நேரத்துக்கு நீ டெய்லி 2 கிலோமீட்டர் ஓடு, 3 கிலோமீட்டர் ஓடணும் போது அவங்களால அந்த அசைச்சு ஓட முடியல அப்படின்னும் போது தான் பேரியாட்ரிக் சர்ஜரியோட ரோல் வந்து உள்ளே வருதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
சார், இப்போ உடல்நல குறைபாடுகள் ஒரு மனுஷனுக்கு நிறையா இருக்கும். இந்த மாதிரியான குறைபாடுகள்லாம் இருந்தால் இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ண வேணாம், நம்ம ஒரு இயற்கை ரீதியாகவே நம்ம செயல்படலாம் அப்படின்னா என்ன சார் நம்ம பண்ணுறது?
ஜென்ரலாக ஓப்பனாக சொல்லணும்னா வந்து உங்களுக்கு வயசு அதிகமாக அதிகமாக அந்த ஆப்ரேஷன் எல்லாமே ரிஸ்க் அதிகம்.
ஓகே.
புரிஞ்சிருச்சா சொல்கிறது?
இப்போ இந்த வயசில் இந்த பையன்ற ஒரு இளைஞன் தான் சார், ஒரு 20 அப்போ ஸோ
இளைஞன் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. நான் ஜென்ரலாக சொல்கிறேன். ஜென்ரலாக வந்து கருத்து போது வயசு அதிகமாகும் போது ஆப்ரேஷன்ஸோட ரிஸ்க் அதிகமாகும், ஒன்று, அதில் மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது வந்து உங்களோட உடம்பு ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ஹார்ட் வந்து நார்மலாக இல்லை, ஹார்ட் வந்து கொஞ்சம் வீக்கான ஹார்ட், ஹார்ட்டில் ஹோல் இருக்குது, ஹார்ட்டில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து அனஸ்தீசியா அதெல்லாம் வந்து ரொம்ப காஷியஸாக கொடுப்பாங்க. இது மாதிரி கிட்னி ப்ராப்ளம்ஸ், ரீனல் ஃபெயிலியரில் இருக்காங்க, லிவர் ஃபெயிலியரில் இருக்காங்க. ஸோ உங்கள் உறுப்புகள்லாம் வந்துட்டு ஏதாவது செயலிழந்த ப்ராப்ளம் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது, அதுக்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களாம் வந்து ஆப்ரேஷன் என்னும் போது கண்டிப்பாக 1க்கு 2 கன்சல்டேஷன்ஸ் கண்டிப்பாக போய் கட்டாயம் இது பண்ணணுமான்ற மாதிரி டாக்டர்ஸ் பரிந்துரை பேரில் தான் நம்ம பண்ணணும். புரிஞ்சிருச்சா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தை வந்து கிடையாது. இந்த பையன் கேஸில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவர் ஏஜ் வந்து ப்ராப்ளம் கிடையாது, யங் ஏஜ்.
ஓகே.
ஆனால் இவரோட வெயிட் தான் இங்கே ஒரு ப்ராப்ளமாக அமையுது.
வெயிட்டு தான் பிரச்சனை.
ஒரு 150 கிலோ ஆளுக்கு பண்ணுறதுக்கும் ஒரு 60-70 கிலோ ஆளுக்கு பண்ணுறதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ், டபுள் the மடங்கு வந்து எல்லாமே ஏறுது இல்லை, ஓகேங்களா?
ம்.
ஸோ அதுதான் இந்த கேஸில் ரிஸ்க்குன்னு நம்ம பார்க்கணும்.
அந்த பையன் ஆப்ரேஷன் போனதுக்கு பிறகு ஒரு 45 நிமிடத்திலே உயிரிழந்ததா சொல்லப்படுறாங்க சார். அப்போ ஏதாவது மருத்துவர்களோட குறைபாடுகள் ஏதாவது இருந்திருக்கலாமா சார்?
மருத்துவர்கள் ஓப்பனாக சொல்லணும்னா சார், ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரின்னு ஒன்று எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக யாரும் படிக்காதவங்க பண்ண முடியாது, ஓகேங்களா?
ஓகே.
கண்டிப்பாக வந்து
இல்லை, அவரே வந்து யூடியூப்ல வந்து வீடியோ நிறையா போட்டிருக்கிறார் போல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் வாங்க, இந்த மாதிரி உடல் அதிகமாக இருந்தால் நமக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாங்க.
எஸ் பண்ணிக்கலாம்.
அதை பார்த்துட்டு தான் இவங்க ஃபேமிலியும் போயிருக்கிறாங்க.
கண்டிப்பாக
ஆனால் அவங்க ஃபேமிலி சைடில் என்ன சொல்கிறது, அவங்க மருத்துவ குறைபாடுகள் இருந்ததுனால தான் என் பையன் உயிர் இழந்திருக்காங்க, சரியான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
கண்டிப்பாக அப்படி ஏதாவது இருந்ததுன்னா வந்துட்டு ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் சார், ஓகேங்களா?
ஓகே.
ஏன்னா அது வந்து நம்ம ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம்.
ம்.
ஏன்னா ஜென்ரலாக வந்து ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ணுறாங்கன்னா அது ஒரு மேஜர் சர்ஜரி. கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் வந்து எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இல்லாமல் வந்து இந்த மாதிரி சர்ஜரிஸ், சாதா ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு சின்ன சீலை ட்ரெயின் பண்ணணும்னா கூட வந்துட்டு ஆப்ரேஷன் தேட்டரில் எல்லாம் வச்சுருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ணுறாங்கன்னா எக்யூப்டு ஓடி, எக்யூப்டு ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக இருக்கணும். ஐசியூ பேக்கப் இருக்கணும். அது மாதிரி இந்த தேட்டருக்குள்ளே எல்லா எமர்ஜென்சி ட்ரக்ஸ், 2-3 சீனியர் அனஸ்தட்டிஸ்ட், 2-3 சர்ஜன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக இருந்து தான் இந்த சர்ஜரி நடக்கணும். இந்த மாதிரி வந்து இது குறைபாட்டில் இருந்தது, இந்த மருந்து இல்லை, இல்லைனா வந்து இந்த டிவைசஸ் இல்லை, இந்த பண்ணுற டாக்டரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்டிஃபைட் டாக்டர் இல்லை. இப்போ எக்ஸாம்பிள், நான் ஒரு நல்ல நுரையீரல் டாக்டர். இப்போ நான் போய் உட்காந்துக்கிட்டு வந்து கர்ப்பப்பையில் ஆப்ரேஷன் பண்ணி என்னை விட்டாங்கன்னா நான் என்ன அழகில் பண்ணுவேன்? புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
கரெக்டு.
நான் படித்த ட்ரைனிங் எல்லாமே நுரையீரல் எப்படி பார்க்கணும், அதில் எப்படி சர்ஜரி பண்ணணும், அதுக்கு தான் நான் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கேன்.
ஆமாம்
ஸோ அந்த மாதிரி சில நேரத்தில் வந்து ஜென்ரல் சர்ஜன் இல்லை ஜென்ரல் எம்பிபிஎஸ் டாக்டர் சர்ஜரி பண்ண விட்டுருக்காங்க. இதெல்லாமே சுத்தமாக ஏற்றுக்க முடியாத விஷயம். கண்டிப்பாக சர்டிஃபைட் டாக்டர் வந்து பண்ணுறாரு, நல்ல எக்யூப்ட் ஹாஸ்பிட்டலு எல்லாமே இருக்குது அப்படின்னா வந்துட்டு நம்ம டாக்டர் சைடில் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க வேலை வந்து அந்த பேஷண்ட்டை வந்து நார்மலாக்கி வெளியே வர்றது தான்.
ஆமாம்.
யாருமே ஒரு பேஷண்ட்டை வந்துட்டு ஏதாவது ஆகணும்னு கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அது தலைவலி அவங்களுக்கு தான். ஒரு ஒரு பேஷண்ட்டும் கண்டிப்பாக ரொம்ப கெட்ட பேர், ரொம்ப கெட்ட பேர் சார்.
அவங்களுக்கும் கெட்ட பேர், ஹாஸ்பிட்டலுக்கும் கெட்ட பேர்.
இதெல்லாம் வந்து நீக்க முடியாத கெட்ட பேர். புரிஞ்சிருச்சா? நம்ம கிளினிக்கில் ஒரு ஒரு பேஷண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து ஏதாவது நெகட்டிவ் ரிவ்யூ சொல்லிடக்கூடாது. எல்லாமே என் மேலே பிரச்சனை இருந்தால் கூட வந்து இந்த ஸ்டாஃப் சரியில்லை, இந்த ரிசப்ஷனில் கத்துறாங்க அவங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட இது, அது கூட விமர்சனங்களை தவிர்க்கணும்னு பார்ப்போம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் ஆர் அவர் காட்ஸ்ன்னு தான் நம்ம டாக்டர்ஸ் நினைக்கிறோம்.
ஓகே.
ஸோ ஒரு ஒரு பேஷண்ட்டை நல்லா வெளியே போகும்போது தான் அவர் 10 பேர்கிட்ட சொல்லுவாங்க, அந்த டாக்டர் தான் இப்படி ஆக்குனாரு, அவர் தான் என்னோட தெய்வன்றது தான் இந்த படித்த படிப்புக்கு நம்மளுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆமாம்.
ஓகேங்களா? ஒரு ஒரு பேஷண்ட்டை வந்துட்டு நம்ம யோசிப்போம், மக்களுக்கு புரியணும்னு லோக்கலாக சொன்னோம். ஒரு ஒரு பேஷண்ட் நம்ம போட்டு தள்ளுறது வந்து டாக்டரோட வேலையா சார்? அது வந்து பார்த்தீங்கன்னா அது மர்டரோட வேலை.
இல்லை இல்லை.
ஒரு ஒரு பேஷண்ட் காப்பாற்றணுன்றது தானே டாக்டர் வேலை. ஸோ கண்டிப்பாக காப்பாற்றணும் தான் நினைப்பாங்க, அதில் டவுட்டே கிடையாது.
கண்டிப்பா
அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தான் இந்த மாதிரி காரணங்கள் சொல்கிறேன். Anaesthesia related problems, embolisms, haemorrhage, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் திங். இது எல்லாமே அந்த கன்சென்ட்டில் எழுதுவாங்க. ஒரு 3 பேஜ் கன்சென்ட் இருக்கும். இந்த மாதிரி சர்ஜரியில் இப்படி பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம், இதில் இது நடக்க வாய்ப்பு இருக்குது, இது நடக்க எல்லாம் எழுதி படித்து தான் அவங்க சைன் போடுவாங்க. எந்த ஹாஸ்பிட்டலோட லீகல் டீமுமே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எடை போட முடியாது. எல்லாமே பர்ஃபெக்டாக டாக்குமெண்டேஷன் வச்சிருப்பாங்க. அப்படி பர்ஃபெக்ட் டாக்குமெண்டேஷன் வச்சிருக்காங்க, அதே மாதிரி நல்லா சர்டிஃபைடு ஹாஸ்பிட்டல், சர்டிஃபைட் டாக்டர் தான் பண்ணாருன்னா கண்டிப்பாக வந்து அந்த இவங்க அந்த பேரண்ட் சைடில் வந்து ஆதங்கத்தில் வலியில என்னடா இப்படி பண்ணிட்டியே சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
அப்படி சொல்லியிருக்கலாம்.
யாராக இருந்தாலும் இப்போ எக்ஸாம்பிள் நானே எங்கள் அம்மாக்கு ஏதாவது ஆனால் கூட டாக்டராக இருந்தால் கூட என்னையா கொஞ்சம் ஒழுங்காக பார்த்து பண்ணியிருக்கலாம் இல்லையான்னு கத்துவேன்.
அந்த நேரத்தில் அப்படிதான்
மேபி நீ சரியா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னா அவனை திட்ட மாட்டேனே தவிர கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணிருக்கலாமே சார்ன்ட்டு ஆதங்கத்தில் ஒரு டாக்டர் வந்து எனக்கே ஒரு வெளியே வரும். That is because of total emotion. ஓகேங்களா? அதனால வந்து அந்த டாக்டர் வந்து போலி டாக்டர், ஹாஸ்பிட்டலு போலி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது.
அப்படின்னு சொல்லு.
அவங்க வழியில பேசுறாங்க தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா வந்துட்டு ஆனால் நீங்க சொல்ற மாதிரி நிஜமாலே இந்த குறைபாடுங்கள்லாம் இருந்தது அப்படின்னா ஏத்துக்க முடியாத விஷயம்.
ஓகே.
அது கோர்ட்டே சும்மா விடாது. இந்த கேஸ்லாம் வந்து நெக்லிஜென்ஸ் கேஸ்ல வந்துடும்.
ம்.
நெக்லிஜென்ஸ் கேஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை. லைசன்ஸே கேன்சல் பண்ணுவாங்க, டாக்டர் லைசன்ஸை கேன்சல் பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலே மூடுவாங்க. சர்டிஃபைட் அனஸ்தட்டிஸ்ட் இல்லை, சர்டிஃபைட் டாக்டர் பண்ணல, எதுவுமே எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் ஆச்சுன்னா it's a negligence. Okay, ஆனால் நெக்லிஜென்ஸ் இல்லை அப்படின்னும் போது கோர்ட் ஆஃப் லால வந்து இந்த மாதிரி இயல்புகளில் வந்து நடக்கும் போது இவ்வளோ சான்சஸ் இருக்குது சார். மேஜர் சர்ஜரி இவ்வளோ வெயிட்டில் இருக்கும் சான்சஸ் இருக்குது. அதை வந்து ஒரு துரதிருஷ்டமான சம்பவமாக நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேண்டியது இருக்குது.
சார், இப்போ உடல் எடை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாலே பல விளம்பரங்கள் இருக்கு.
ஆமாம்
என்னென்னமோ பண்ணி பார்த்துறேன், டயட்டு இருந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி பல விளம்பரங்கள், எங்ககிட்ட வாங்க நாங்கள் உடலை குறைக்கிறோம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இருக்கு.
ஆமாம்,
அதெல்லாம் எப்படி சார் ஒரு ஸ்கேம் மாதிரி நடக்குதா? உங்களோட பார்வைக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கா? ஏதாவது
கண்டிப்பாக நிறைய ஸ்கேம்ஸும் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் ஜென்யூனான ஆட்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அவங்களெல்லாம் நம்பாமல் உங்களை நம்பாமல் வந்து அவங்கள நம்புறதுன்றது ஒரு முட்டாள்தனமான விஷயம் தான்.
எங்களை நம்பாமன்னா அது எப்படி சார் சொல்ல வரீங்க?
ஓகேங்களா? அப்படி எப்படின்னா, இப்போ நான் தான் அந்த பேஷண்ட்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு 200 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ நான் வந்துட்டு என் உடம்ப குறைக்கணுன்ட்டு எனக்கு முதல்ல இன்டென்ஷன் இல்லாமல் அவங்ககிட்ட போனால் அவங்க குறைச்சி கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்துட்டு நீங்கள் அவங்க மேலே பழிய போடுறது தவறான விஷயம்.
ஓ! ஓகே.
ஏன் சொல்கிறேன், உங்கள் கையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் லாஜிக் என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு மேனுக்கு 2000 கலோரி இருந்தால் போதும். ஓகேங்களா?
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு கேக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா 3000 கலோரி அதுலேயே ஆயிடுச்சு.
ஓ!
புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஆனால் இதையே நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு இட்லி காலையில் அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா வெறும் 200 கலோரி தான் ஆச்சு. மதியானம் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு ஒரு கப்பு சாப்பாடு 2 பொரியல் சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு 300-400 கலோரி ஆச்சு. நைட்டு ஒரு சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா வந்துட்டு 1-2 சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு 200. ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு தான் சாப்பிட்றீங்கன்னா 1000 கலோரியில் முடிஞ்சிருது.
ஓகே.
ஆனால் அதுக்கு பதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேக்கு, ஒரு ஐஸ்கிரீமு, ஒரு பிரியாணி, அப்புறம் கொஞ்சம் 2-3 KFC chicken இதெல்லாம் அடிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 6000 கலோரி ஆகிடுது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? சாப்பிட்றதே எப்படி வித்தியாசப்படுதுன்னு பாருங்க. 2 இட்லி சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி 2 கப் ஐஸ்கிரீம் கேக் சாப்பிட்றதுக்கும் அப்படியே 1000 கலோரி டிஃப்ரெண்ட்.
ஆ.
அப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாளைக்கு நீங்க வந்து 1000 கலோரி கம்மியா சாப்பிட்றீங்க. இப்போ 2000 தேவைன்னா நீங்க 1000 தான் சாப்பிட்றீங்கன்னா ஒரு வாரத்துல டெய்லி 1000 1000 1000 1000 வந்து ஒரு வாரத்துல 7000 கலோரி கம்மியாயிடுது. 7000 கலோரி கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அரை கிலோ ஃபேட்டு போயிடும். இப்போ இந்த மாதிரி டெய்லி நீங்கள் 4 மாதம் 5 மாதம் தொடர்ந்து பண்ணுறீங்கன்னா அசால்ட்டாக 4-5 மாதத்தில் 5லேருந்து 6 கிலோ கண்டிப்பாக குறையும். எந்த வேலையும் செய்யாமல் சாப்பாடுலேயே நீங்கள் இந்த அளவு கொண்டு வந்தீங்கன்னா.
ம்.
புரிஞ்சிச்சா நான் சொல்கிறது?
Okay, okay.
ஆனால் நீங்கள் 2 நாள் இதை ஃபாலோ பண்ணிட்டு 3வது நாள் கடியாயிட்டு ஏய் ஆர்டர் போடுற அந்த தலப்பக்கட்டில் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஒண்ணும் பண்ணல.
ப்ளஸ் இந்த ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்துரு, இன்னைக்கு ஒரு பார்ட்டி இருக்குது, பெப்சி எல்லாம் ஊற்று அப்படின்ட்டு ஒரு ஒரு பெப்சி நீங்கள் ஊற்ற ஊற்ற 300 கலோரி 400 கலோரின்னு ஒரு ஒரு கேஸ், அதுவும் ஃபுல் சுகர்.
ஓகே.
அப்போ எல்லா ஃபேட் கன்வர்ஷன் பயங்கரமாகும். ஸோ டயட் நம்ம என்ன சொல்லுவாங்களா, உணவே மருந்து மருந்தே உணவுன்ற மாதிரி இங்கே இருக்குது சார். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாமல் அளவில் வந்து சாப்பாடை வைக்காமல் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக weight loss நீங்கள் பார்க்கவே முடியாது. கம்மியாக தான் சாப்பிட்றேன், ஒரே ஒரு பிரியாணி தான் சாப்பிட்றேன் போதுன்ற நான் முடிஞ்சிருச்சுன்றேன்.
ஓகே.
புரிஞ்சிருச்சா? ஸோ இந்த வெயிட் லாஸ்க்கு டயட்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். ரெண்டாவது ஃபேக்டர் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள் பாடியோட மெட்டபலைசேஷன் இன்னும் அதிகமாகும், அந்த கலோரி பர்னிங் இன்னும் ஃபாஸ்ட் ஆகும். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து செய்யும் போது நீங்கள் எதுவுமே பண்ண, எந்த ப்ராடக்ட் எடுக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். சாப்பாடு டயட்டை நான் சொன்ன மாதிரி குறைச்சிட்டு, ஓகேங்களா, சாப்பிடாம இருக்குன்னு சொல்லவே இல்லை.
ஓகே.
சாப்பிட்றத வந்து இந்த கலோரி கேல்குலேஷனில் ஒரு நாளைக்கு 1000 கலோரி தான் சாப்பிடணும். ஒரு ஒரு பொருள் எவ்வளோ கலோரி இருக்குன்ட்டு எல்லாம் நெட்லேயே வந்துடுது. ஓகேங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு 1000 கலோரி வச்சுட்டு டெய்லி வந்து ஒரு 5000 10,000 ஸ்டெப்பு நடக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 6 மாதத்தில் 6 கிலோ குறைக்கலன்னா ஒரு சைடு மீசி எடுத்துடலாம். இது அப்ளைஸ் டு மீ ஆல்சோ.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இதெல்லாம் ப்ரூவன் சயின்டிஃபிக் ஃபேக்ட் தானே சார்.
ம், ம்.
இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பிரச்சனை என்னன்னா, மக்கள்கிட்ட பயங்கரமாக ஆர்வத்தோடு ஆரம்பிப்பாங்க, ஆனால் அதை தொடர்ச்சியாக செய்ய மாட்டாங்க.
ஆமாம்.
ஸோ ரெண்டு வார்த்தை இருக்குது, ஒன்று இன்டென்சிட்டி, இன்னொன்று வந்து கன்சிஸ்டன்சி. இது ரெண்டுத்துல எது முக்கியம்னா கன்சிஸ்டன்சி தான் முக்கியம், இன்டென்சிட்டி முக்கியம் இல்லை. அதாவது எடுத்தோடனே வீரமாக ஒரு 3 நாள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 6 மாதம் பண்ணலன்னா வேஸ்ட்டு. ஆனால் ஒருத்தன் வந்து டெய்லி வந்து 1 மணி நேரம் 1 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கான், 6 மாதம் தொடர்ச்சியாக பண்ணுறான்னா அவன் தான் சக்ஸஸ் ஆவான் சார். ஓகேங்களா?
ஓகே.
கடைசி நேரத்தில் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கும் டெய்லி படிக்கிறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கா இல்லையா? யார் நல்லா நாலேஜாக இருப்பா? டெய்லி படிக்கிறவன்.
டெய்லி படிக்கிறோம்.
அந்த மாதிரி டெய்லி டயட்டில் இருங்க, டெய்லி கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணுங்க, வெயிட் அழகாக அதுவே தெரியாமல் குறையும். முதல்ல ஒரு 2-3 மாதம் வெயிட் குறையிறதே தெரியாது. அதுலேயே நிறைய பேர் வந்து வெக்ஸ் ஆயிடுவாங்க, நான் 3 மாசமா இருக்கு வெயிட்டே குறையலன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் கட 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 கடன்னு சர்ருன்னு வெயிட் குறையும்.
ம்.
ஓகேங்களா? அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ கொஞ்சம் பொறுமையை காக்கணும். அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வாங்கிட்டு வரேன், என் பேர் தெரியாத லேகியத்தை வாங்கிட்டு வரேன், பேர் தெரியாத பவுடரை வாங்கிட்டு வரேன், இந்த லைஃபு அந்த லைஃபு, weight loss, slim powder அது இதுன்னு வாங்கி சாப்பிட்றீங்கன்னா நல்லது இல்லை சார்.
இதெல்லாம் எதுவுமே குடிக்கக்கூடாது.
அதில் என்ன கலக்கிறானே தெரியாது.
தெரியாது.
க்ரீன் டீன்னுவா, ஓகேங்களா?
அது கூட குடிக்கக்கூடாது. Green tea.
Green tea கூட எந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்குன்னு தெரியாது சார்.
ம்.
நிறைய இதில் தைராய்டு ஹார்மோன்லாம் கலந்து கொடுத்துட்றானுங்க சார், ரிசல்ட் தெரியணுன்ட்டு.
ஓ!
தேவையில்லாமல் தைராய்டு ஹார்மோன் கலந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் வெயிட் குறையுதுன்றதை பார்த்து ஹார்ட் ப்ராப்ளம்ல நீங்கள் இறந்துருவீங்க சார். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
இவ்வளோ பின்விளைவுகள் இருக்கு.
ஸோ இருக்குது சார். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டை வெளியே விடுறான்னா அந்த ப்ராடக்ட்னால வந்து ரிசல்ட்ஸ் இருந்தால் தான் அவனுக்கு வியாபாரம்.
ஆமா.
அப்போ ரிசல்ட் வர்றதுக்காக அவன் என்ன கலக்கிறான்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஜென்யூனாக இது வந்து பார்த்தீங்கன்னா FSSAIனால அப்ரூவ்டான ப்ராடக்ட்டா, இல்லை FDAனால அப்ரூவ்டான ப்ராடக்ட்டா, இந்தியாவோட ISI அப்ரூவ்டான ப்ராடக்ட்டா, இந்த ப்ராடக்ட்ல இதுதான் காம்போசிஷன் இருக்கான்னு பார்த்து தான் நம்ம பண்ணணும். நிறைய இடத்துல சும்மா வந்து ஒரு சின்ன கடை மாதிரி வச்சுட்டு வெயிட்டுக்கு இது பண்ணுறோம், ரோட் சைடில் பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்ம எதுவுமே நம்பக்கூடாது. நான் கண்டிப்பாக நம்பக்கூடாது.
போகக்கூடாது.
அதில் அதுதான் சொல்கிறேன், உங்கள் இது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் யார் சொன்ன எதுவுமே சொல்லலை, எந்த ப்ராடக்ட் ஒரு ரூபா கொடுத்து வாங்காதீங்க. எதுவுமே வாங்காமல் நீங்கள் சும்மா அந்த டயட்டையும் நீங்கள் சும்மா நடந்து பாருங்களேன், 6 மாசத்துல அசால்ட்டாக குறையும். இதுதான் simple way of weight loss without believing any products. ப்ராடக்ட்ஸுக்கு நான் அகெயின்ஸ்டாக சொல்லலை, ஆனால் நிறைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்காக ஃபேக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், இல்லை கலப்பணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம், அடல்ட்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். வெயிட் ஏற்றனால ஸ்டீராய்டை கலக்கிறான், வெயிட்டை குறைக்கணும்னா தைராய்டை கலக்கிறான். புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது.
ஸோ அதனால் வந்துட்டு எந்த ப்ராடக்ட்கிட்டையும் போகாமல் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடுலேயே நீங்கள் வந்து ஆன்சர் இருக்குன்றது தான் ஆன்சராக இருக்குது.
அப்ப ஒரு மனுஷன் 200 கிலோ இருந்தாங்கன்னா, அவங்க உடல் ரீதியாவும் நம்மளேவும் குறைக்கலாம், மருத்துவ ரீதியாவும் குறைக்க சாத்தியக்கூறுகள் இருக்கு.
குறைக்கலாம், கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுல இந்த விஷயத்துல அப்படிதான். ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, அந்த பையன் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கான். நம்ம உடல் எடையை நம்ம எவ்வளோ குறைச்சு பார்த்தோம், நம்மளால முடியலையே அப்படின்னு.
ம் ம்
அதன் பிறகுதான் அதுக்கப்புறம் மருத்துவர்கிட்ட போயிருக்கான்.
கண்டிப்பாக எல்லாரும் அப்படி தான் போவாங்க.
இப்ப இதுல என்ன சந்தேகம் எல்லாருக்கும் வரும்னா, நம்ம இந்த பையன் அவங்க பல முயற்சிகள் எடுத்தாங்க, அப்பவும் உடல் எடை குறையல, மருத்துவர்கிட்ட போனாங்க, அவங்க உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு இப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம அவங்களுக்கு என்ன சார் சொல்ல வரலாம்?
இல்லை, இப்போ இவங்க கிட்ட நம்ம என்ன சொல்ல வரோம்னா வந்து, எப்போ நீங்கள் டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னா உங்களால் முடியலன்றது தான் போறீங்க. உங்களால் முடியலன்றது நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ஐடியாவில் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக சேஞ்சஸ் தெரியும். ஆனால் ஒரு சில கேசஸ் ஹார்மோனல் ஃபேக்டர்ஸு, தைராய்டு இதெல்லாம் இருக்கலாம். அதனால் அதை செக்அப் பண்ணுறதுக்கு முதல்ல போய் ஒரு வாட்டி கன்சல்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
சர்ஜரின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஏன் சொல்கிறாங்கன்றதை 1க்கு 2-3 பேரியாட்ரிக் சர்ஜன் கூட ஆய்வு பண்ணுங்க.
ஓ!
ஓகேங்களா?
இது ஒருத்தர் பேர் இந்த ஒருத்தர்கிட்ட இப்படி சொல்றாருன்னா இன்னொருத்தரும் அதையே சொல்றாருன்னா அப்போ கண்டிப்பாக அது கொஞ்சம் உண்மையாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபைட் டாக்டர்ஸ், சர்டிஃபைட் சென்டர்ஸ் கிட்ட போய் நீங்கள் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஜஸ்ட் ஏதோ ஒரு ஜென்ரல் டாக்டர் வந்து பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து ஏதாவது ப்ராடக்ட்ஸ் அதெல்லாம் எதுவுமே நீங்கள் வந்து போகாதீங்க. ப்ளஸ் சர்ஜரியை தாண்டி நீங்கள் இந்த ப்ராடக்ட் சாப்பிட்றதுன்றது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். அதில் என்ன இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. ஓப்பனாக சொல்கிறேன், நிறைய இதெல்லாம் வந்து இங்கே இந்த அமேசான்லேருந்து பார்சல் வந்து இறங்கிடுது ஒரு 10 கேப்சூல். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அதில் என்ன இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. தைராக்சின் கிராக்சின் இருக்க போகுது, ஏதாவது ஹார்ட்டு கிட்டுக்கு ஆகிட போகுது, இவ்வளோ தான் நம்ம சொல்கிறது. ஸோ அதனால் வந்துட்டு டாக்டர் கிட்ட போகிறதுக்கு வந்து பயப்படணுமான்னு கேட்டிங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நல்ல டாக்டர்ஸ் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து டாக்டர் கிட்ட போய் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 2 டாக்டர் கிட்ட கன்சல்டேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 2-3 பேரியாட்ரிக் சர்ஜனும் அதே தான் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் டாக்டர் கிட்ட எப்போ போவீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களால் முடியலன்னா தான் போவீங்க.
அப்படின்னு.
அதனால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி டெக்னாலஜிஸை, நம்ம சொன்ன மாதிரி டயட்ஸை ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களால் முடியலன்னா வேற என்ன காரணங்கள் இருக்க முடியும்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சர்ஜரி என்னும் போது 2-3 பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறம் சர்ஜரி கிட்ட போங்க. இதான் நம்ம ஆப்ஷனாக இருக்குது.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.